என் பிள்ளைகள் தாய் தந்தை இல்லாத அனாதை போல் வாடுகிறார்களோ என்று கலங்கினார் மாயவனார். உடனே பத்திரமாகாளியை பார்த்து சொல்லுவார், காளியே, என் பிள்ளைகள் இரண்டும் அந்த கூட்டோடு உயிர்த்தெழுந்து வரும் வரை நான் சொன்னது போல் வடமுக வடவாமுகத்து அக்னியிலே சிறையிரு என்று சொன்னார். இதனை கேட்ட மாகாளி பயந்து எல்லாம் ஈசன் செயல் என்று எண்ணி வடவாமுகத்து அக்னியில் சிறையிருக்கிறாள். அப்படி அம்மையானவள் அக்னி சிறையிலே தவமிருக்க கூலிக்கணங்களும் வாதை பேய்களும் தங்கள் தலைவியாகிய பத்திரமாகாளிக்கே இச்சிறை என்றால் நமக்கு என்ன நேருமோ என்று வருந்தினார்கள். அப்போது மாயவன், ஈஸ்வரரே, கலி முடிவதற்காக காளி சிறையிருக்கிறாள். காளி இப்படி சிறையிலே கவிழ்ந்திருந்தால் வையகத்தில் யாரும் சுகமாக வாழ முடியாது. அதனால் உடனே கலியளிக்க வகை செய்ய வேண்டும் என்றார். ஈசன் சொல்லுவார், கலியளித்து மக்களுக்கு சிவஞான முக்தி கொடுத்து கைலை வீட்டை எப்போ விளக்குவீர் என்று நாங்களெல்லாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே ஆக வேண்டிய காரியத்தை உடனே பாரும் என்றார். ஈசன் சொன்னதை கேட்ட மாயன் கலியளிக்க ஆகிய ஆக வேண்டிய காரியங்களை செயலுற்றார். இப்படியாக கலியளித்து நம்மை தர்மயுகத்துக்கு அழைத்துச் செல்வதற்காக அம்மையானவள் இன்றும் வடவாமுக அக்னியில் சிறையிலே தவம் இருக்கிறாள். தர்மயுகம் வரும்போது நம்மை வளர்த்த பத்திரமாகாளியும் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டு நம்மோடு தர்மயுக வாழ்வை வாழ வருவார்கள். ayya undu.